என்னுடைய நண்பராகப்பட்ட குணா, அதாவது இயற்கை எய்தினார் என்று நான் கேள்விப்பட்டெல்லாம் வந்திருந்தோம். இருந்தாலும் வந்து இந்த கலைஞருக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படக்கூடாது. இன்னைக்கு நம்மளோட கலைஞருடைய பெருமை நாமே கெடுத்துக்க கூடாது. அதுதான் மெயின். நமக்கு எவ்வளோ புகழ் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்குது. அதனால் இப்போ பாருங்கள், இப்போ அந்த கலைஞருக்கு யாருமே தாய் கிடையாது, தகப்பன் கிடையாது, அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது. இதே போல் நாங்கள் இல்லைன்னா, இந்த தம்பி இல்லைன்னா, இந்த இவர், இந்த இவர், இவங்களாம் இல்லைன்னா இவருக்கு என்ன இந்த நிலைமை என்ன எந்த எப்படி ஏற்பட்டிருக்குன்னு தெரியாது. இப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்து செஞ்சு கொண்டு இது பல அடைக்கலம் பண்ணோம். அது போல் வந்து கலைஞர் தம்முடைய மதிப்பு நம்ம தான் காப்பாற்றிக்கணும். யாரும் இது போல் வந்து தண்ணி அடிச்சிட்டோ எது இது அனாவசியம் இதுவோ எங்கே படுக்கிறதோ கொள்றதோ இதெல்லாம் வேலையே வேண்டாங்க. இருக்கிற வரைக்கும் பேர் எடுத்துட்டு சந்தோஷமாக போகலாம். நமக்கு என்றைக்குமே பேர் உண்டு. கலை வந்து எல்லாருக்கும் அமையாது. இந்த கலைஞருக்கு ஏற்பட்டதும் மற்ற கலைஞருக்கு ஏற்படவும் கூடாது, இருக்கக்கூடாது. நல்ல ஒரு சிறந்த நடிகர், ஒரு 35 வருஷமாக நடிக்கிறாப்புல. நான் தான் மேக்கப் பண்ணி இது பண்ணி வச்சேன். இருந்தாலும் இந்த நேரத்துக்கு ஆதரவு இல்லாமல் போனோம் அப்படின்றது ஒரு காரணம் தான். மனசு ரொம்ப சங்கடப்படுது எனக்கு. இருந்தாலும் அவர் கேட்ட மாதிரியே நான் வந்து சேர்ந்துட்டேன். அவர் பேசுகிற மாதிரியே வந்து பார்த்துட்டேன். இருந்தாலும் அவங்க சொந்த பந்தம் இருந்தால் அது ஒரு ஆறுதல் இருந்திருக்கு இல்லையா? இதுதான் மனக்கவலை. அது போல் வந்து இது வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிப்பா எனக்கு.